Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று இந்த ஏப்ரல் மாதம் வாக்குத்தத்த வார்த்தையாக தேவனாகிய கர்த்தர் தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது இந்த வார்த்தையை அடியனுக்கு கொடுத்தார். அதை பேசியிருக்கிறேன், அதை பேசும்படியாக வந்திருக்கிறேன். இந்த நாட்கள் லெந்து நாட்களாக இருக்கிறபடினாலே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது மார்ச் ஐந்தாம் தேதி லெந்து நாட்கள் ஆரம்பித்து ஏப்ரல் இருபதாம் தேதி முடிகிறது. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அந்த நாட்களை தவிர மற்ற நாட்கள் நாற்பது நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை வழங்குகிறார். அதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்பதை. அதாவது ஆத்துமா கர்த்தர் மேல வாஞ்சியா இருக்கணும். மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல தேவனும் மேல் ஆத்துமா வாஞ்சியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நாட்களிலே உபவாசம், ஜெபம், முடிந்தவர்கள் உபவாசித்து ஜெபிக்கலாம். அனுசரித்து தமது ஆத்துமாவை நன்மையை தேடுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவசர அவசரமாக ஓடுகிற இந்த காலகட்டத்திலே இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். நாம் கடவுளை தேட வேண்டும். தனியாக நாம் உபவாசித்து ஜெபிக்க முடியாதுதான். நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய சபையில எங்கெங்கெல்லாம் ஜெபிக்க நேரம் இருக்கிறதோ, எப்போதெல்லாம் ஜெபிக்க நேரம் இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கூட்டமாக இருவர், மூன்று, நான்கு பேராக கூட்டம் கூட்டமாக நாம் இருந்து ஜெபிக்கலாம். நன்மை நிச்சயம். தனியாக நாம் உபவாசித்து ஜெபிக்க முடியாது. இந்த காலகட்டங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தர் நாம் ஒவ்வொரு நாளும் தேட வேண்டும். கர்த்தரை நாம் ஒவ்வொரு நாளும் தேட வேண்டும். அப்போது நிறைவான ஆசீர்வாதம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஒவ்வொரு நாளும் சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார்.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே பாதுகாப்பு உண்டு. தேர்வு எழுதியிருக்கிற மாணவர்கள், தேர்வு எழுதி கொண்டிருக்கிற மாணவர்கள், கர்த்தருடைய அவருடைய கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இருக்கிறது. நீங்க பயப்படாம ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்களை வெற்றி பெற செய்து உங்கள் எதிர்பார்ப்பு நிச்சயம் நிறைவேறும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அஹ் பயம் வேண்டாம். குடும்பத்திலே வருமானம் போதுமானதாக அமையும். மகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாகும். வீண் செலவு இந்த மாதத்திலே நேரிடாது. சிறு பிள்ளைங்கள் லீவ் விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு வெயிலில் விளையாட வேணாம். வீட்டில் இருங்க, ஜெபிங்க, விபிஎஸ் போங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நல்ல பிள்ளைங்களா மாறணும். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த மாதம் உங்களை ஜெபிக்க சொல்லுகிறார். ஜெபிப்பதினாலே பாதுகாப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு, நிறைவான ஆசீர்வாதம் உண்டு என்று கர்த்தர் நம்மிடத்திலே சொல்லுகிறார். இதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தின்படி ஆண்டவரே, நீர் எங்களை ஜெபிக்க சொல்லியிருக்கிறீர். இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ள சொல்லியிருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சமூகத்திலே காத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஜெப ஆவியை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துங்க. நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, வெயிலின் உஷ்ணம் ஒருவரையும் தாக்காதபடி ஆண்டவரே தேவ பாதுகாப்பு அவர்களோடு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் தாமே பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Hallelujah.